வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கடும் அதிரடியில் காணப்படுது. இந்த கடும் அதிரடி வந்து மேலும் சரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் என்ன, எந்த அளவுக்கு ஏற்றம் சரிவுன்னு இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 176 ரூபாய் 10 பைசாவும், ஒரு கிலோ 1,76,100 ரூபாவாக காணப்படுற வேலையில் வெள்ளியோட விலையானது கடந்த 1.5 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 6,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலை ஏற்றத்துக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றம் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டாலும் இந்திய பங்குச்சந்தையானது 85,400 புள்ளிகள், அதாவது 500 புள்ளிகள் ஒரே நாளில் ஏற்றமடைஞ்சு காணப்படுது. இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக காணப்படுற வேலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,656 ரூபாவும், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் மீண்டும் 1,01,248 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்திலையும், அரை பவுனோட விலை 50,624 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தங்கத்தோட விலையானது கடந்த 1.5 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 1,752 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 8 கிராமோட விலை 1,03,000 4,000லேருந்து 98,000 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க சூழல்ல அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,601 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 92,808 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. அரை பவுன் 46,404 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு ஒரே கடந்த 1.5 நாட்களில் சவரனுக்கு 1,608 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 93,000 94,000 வந்து குறைந்தபட்சமாக 89,000 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 90%.